இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இயேசுவை நம்பி வாழ்றதாங்க பரிசுத்தம். கையை தட்டி. ஆமா, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஏற்றுக்கொள்ள மனதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. யாரு பரிசுத்தவான், எது பாவம், எது பரிசுத்தம் அப்படின்னா, இயேசுவை கடவுளை கும்பிடுறதுதான் பரிசுத்தம். இதை முதல்ல அப்படியே கர்த்தருடைய ஆவியான நிரப்ப விட்டு கொடுங்க. கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியில நிரப்பப்படும் போது ஆமேன், 2025 நமக்கு இப்பயே தொடங்கிட்டு என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று அப்பா வாக்கு பண்ணி இருக்கிறார். உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உங்களை நிரப்ப நீங்க எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ, எவ்வளோ நீங்க ஆவியில நிரம்புறீங்களோ, ஆமேன், அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க விடுதலையை பார்ப்பீங்க. ஆமேன். ஹல்லேலூயா. ரீமாலா ரபா ஷெபெலே பெரெபெ தேவனே கரபோ ரிகாலா ரபா ஷெகேலே ரேபோ. Thank you daddy. ஹalleluya. ஓ நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவருடைய சமூகத்தில் அவரை நம்பி வந்திருக்கிற உங்களை அவர் வெட்கப்பட விட மாட்டார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க எவ்வளோ பெரிய இருளில் இருந்தாலும் இந்த நல்ல காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அது உங்க இருதயத்துக்குள்ள வந்து உங்க இருதயத்தை வெளிச்சமடைய பண்ணும். ஆமென். ஹல்லேலூயா. Thank you daddy. சுவிசேஷத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உங்களுக்குள்ளே வந்து உங்க இருதயத்திலே வாசம் பண்ணுகிறார் அந்த இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வெளிச்சம் உண்டாவதாக என்று சொன்னதும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த அந்த ஆழத்தில் இருள் இருந்த அந்த பூமியில அந்த டைம்ல ஒரு வெளிச்சம் உண்டாய் அந்த பூமி முழுவதும் நிரப்பிட்டு, சூரியன் சந்திரன் கிடையாது, கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சமா இருந்தார். ஆமென். அந்த வெளிச்சம் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி, அவரை சாமியா கும்பிடுறேன், அவரை கடவுளை கும்பிடுறேன், அவரை தெய்வமா கும்பிடுறேன், அவரை நம்பி இந்த ஆராதனையில் இணைந்திருக்கிறேன். ஆமேன். அவருடைய பிள்ளைகளாகிய உங்கள் இருதயத்தில் அவர் வாசமா இருக்கிறார். ஆமேன். ஆமா, இனி சூரியன் உங்களுக்கு ஒளி கூடாவிட்டாலும் சந்திரன் ஒளி கூடாவிட்டாலும், ஆமேன், ஆமா, அதெல்லாம் உங்க ஒளி. கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருக்கிறார். கர்த்தரே நித்திய வெளிச்சமா இருக்கிறார். உங்க இருதயத்துக்குள்ளிருந்து அவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறார். ஆமேன் ஆமேன் ஆமேன். ஓ ரீமாலா ரபா ஷெபெலே பெரெபெதே மெனகரபோ. ஆமேன் ஆமேன். அந்த வெளிச்சம், நீங்க பகலின் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் பகலின் பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆழமான அர்த்தம்னா பரிசுத்தமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமானவர்கள் என்றால் எதிலுமே குறையற்றவர்கள் என்று அர்த்தம். ஆமேன் ஆமேன். ஒழுங்குள்ளவர்கள் என்று அர்த்தம். அது எங்கெல்லாம் ஒழுங்கு, அந்த ஒழுங்கு இருக்கும்னா உங்க குணத்துல இருக்கும், உங்க மனதுல ஒழுக்கம் இருக்கும், உங்க பண விஷயத்திலையும் ஒழுக்கம் இருக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. Thank you daddy. ஆமேன். ஆமா, ஆனா காலங்காலமா திருச்சபை ஒரு சில கூட்டங்கள் சொல்லிட்டு பரிசுத்தம் என்பது உன் மனசுல மட்டும்தான் பரிசுத்தம், உன் பணத்துலலாம் பரிசுத்தமா இருக்க ஆமா சொல்லலை, அதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனா நான் சொல்றேன், இல்லை இல்லை, பரிசுத்தம் என்றால் என்ன அப்படின்னா எல்லாவற்றிலும் ஒழுக்கமற்றவர்களாய் இருக்கிற நம்மை எல்லாவற்றிலும் ஒழுக்கமுள்ளவர்களாய் மாற்றுகிறது. ஆமே. நம்முடைய மனத்தில், நம்முடைய குணத்துல எப்படி நம்ம ஒழுக்கமுள்ளவர்களாய் மாறுகிறோமோ அப்படி பணத்திலையும் மாறணும். நான் பரிசுத்தவான் என்று சொல்லிக்கொண்டு வாடகை கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிற ஒரு பேர் பரிசுத்தவான் கிடையாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. வாடகை வீட்டில் இருந்துட்டு பரிசுத்தவான் பரிசுத்தவான், கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்குள்ள இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என்னை நடத்துகிறான்னு சொல்லிட்டு வாடகை கொடுக்காம ஆமா வீட்டு ஓனரை கஷ்டப்படுத்துறதுக்கு பேர் ஒழுக்கம் கிடையாது. பண விஷயத்துல நீங்க ஒழுக்கமற்றவர்கள் அப்படிம்பாங்க. அவங்க உங்களை தேவனுடைய பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பரிசுத்தமா இருக்கிறீர்கள் என்று அங்கீகரிக்க மாட்டார்கள். அந்த காலகாலமா ஒரு கூட்டம் திருச்சபையில இந்த குணத்தை பத்தியே பேசிச்சு, பரிசுத்தத்தை பத்தியே பேசிச்சு, பரிசுத்தம்னா என்னன்னு தெரியாம பேசிட்டு போயிட்டு பரிசுத்தத்தை பாதி வரைக்கும் பேசிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பாதியை தொடர்ந்து மீதியை நம்ம தான் முடிச்சிட்டு இருக்கிறோம். ஆமேன். ஆமா, நான் உங்களுக்கு சொல்றேன், ஆமேன், இந்த ஊழியம் அப்படிதான். இதை என்னை பார்க்கிற புதுசா பார்க்குற நீங்க யாரா இருந்தாலும் சரி, பழசா பார்க்குற யாரா இருந்தாலும் சரி, ஆமேன். ஆமா, நீங்க பரிசுத்தமா இருப்பீர்கள். ஆமேன். எல்லா விதத்திலும் பரிசுத்தமா இருப்பீர்கள். ஆமேன். உங்க பேச்சில், சொல்லுல, செயல்ல, நடத்தையில எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருப்பீர்கள். ஆமேன். பண பற்றாக்குறையினால் அடுத்தவரிடம் பொய் சொல்வதும் ஆமேன் ஒழுக்கமற்ற வாழ்க்கை. அதுக்கு பேரு பரிசுத்தமான வாழ்க்கை இல்லை, அதுவும் பாவ வாழ்க்கை தான். ஆமேன். பொய் பேசுனா பாவமா பாவம் இல்லையா? பாவம் தான். ஆனா எவ்வளவு கடன்காரன்ட்டு நம்ம பொய் பேசுறோம்? கேட்டால் ஆவியில நிரம்பி நாங்கள் பரிசுத்தவான்கள், ஆமேன், கர்த்தருக்காக, ஆமேன், வானமும் இந்த பூமி சொந்தம் இல்லை, ஆமா, இங்க நமக்கு இடம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, இங்க நமக்கு சொத்து வேண்டிய அவசியம் இல்லை, இங்க பணம்லாம் மேட்ரு கிடையாது, ஆமா, நமக்கு பரலோகம்தான் மேட்ரு. இது கள்ள உபதேசம், பிசாசுடைய நூதன தந்திரம். ஆமா, சீக்கிரம் நீ பரலோகத்துக்கு கிளம்பிடு அப்படின்னு சொல்றது. ஆமேன். பரிசுத்தம் என்றால் என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்க, பரிசுத்தம் என்றால் என்ன? பரிசுத்தம் என்றால் அதுக்கு அர்த்தமே முழுமையான அர்த்தம், ஒழுங்கானதுன்னு அர்த்தம், நேர்மையானதுன்னு அர்த்தம், நீதி உள்ளதுன்னு அர்த்தம். நம்முடைய தேவன் தான் பரிசுத்தம். நம்முடைய தேவன் நீதியானவர், உண்மை உள்ளவர், ஒழுக்கம் உள்ளவர். சரிங்களா? அது எல்லாம் தான் பரிசுத்தம். அவர் தான் பரிசுத்தம். ஆமென். அதனால அப்போ எங்கெல்லாம் ஒழுங்கின்மை இருக்கோ, ஒழுக்கமற்றவர்களா இருக்குமோ, அதுக்கு பேர் பரிசுத்தம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இயேசுவை நம்பி வாழ்றதாங்க பரிசுத்தம். கையை தட்டி, ஆமா, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஏற்றுக்கொள்ள மனதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. யாரு பரிசுத்தவான், எது பாவம், எது பரிசுத்தம் அப்படின்னா இயேசுவை கடவுளா கும்பிடுறதுதான் பரிசுத்தம். நீங்க ஏசப்பா நம்பி வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நான் சொல்றேன், எழுதி தரேன், நீங்க நீதிமானா இருக்கிறீர்கள். ஆதலால் நீங்கள் இந்த உலகத்திற்கு நல்லவர்களாக காட்டுவீர்கள். ஆமேன். கர்த்தர் உங்களை காண்பிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன்.